ஒரே ஒரு பொருள் மட்டும் போதும், எப்பேற்பட்ட கருத்த வெள்ளி கொலுசை நல்லா பளிச்சுன்னு ஆக்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி வியர் பண்ணுற இயரிங், ரிங்கு இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் தங்க நகைகளையும் அழகாக ஈஸியாக வீட்லேயே எப்படி நம்ம பளிச்சுன்னு ஆக்குறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நகைகளை எப்படி சேமிக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன டிப்ஸாக இதில் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் என்ன தான் நம்ம வந்து செலவு பண்ணாலும் அதை வந்து சேமித்து எப்படி நம்ம நகைகள் வாங்கணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு இதில் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம என்ன தான் வந்து டெய்லி வியர் பண்ணுற இயரிங் இந்த மாதிரி செயின் எதாக இருந்தாலும் வந்து கொஞ்ச நாள் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் மங்குன்னு ஆயிரும், அல்லது வந்து நமக்கு வந்து பார்த்தா பளிச்சுன்னே இருக்காது. அந்த மாதிரி goldjwellery எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இந்த ஒரு மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம நகைகள் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மந்த்லி வர பட்ஜெட்டில் கண்டிப்பாக இது நகைகள் எப்படியாச்சும் மந்த்லி ஒரு அரை கிராம் ஆச்சும் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பட்ஜெட் போட்டு ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுக்கிட்டே வரணும். அது நீங்கள் பால் செலவில் மிச்சம் பண்ணாலும் சரி, அல்லது நீங்கள் மளிகை ஜாமானத்தில் வாங்குகிற பொருட்களை மிச்சம் பண்ணாலும் சரி, எப்படியாச்சும் வந்து நம்ம மிச்சம் பண்ணி பழகிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மந்த்லி வந்து ஒரு 5000 ஆச்சும் நம்மளால் சேமிக்க முடியும். இப்போ பாருங்கள், நான் வந்து என்னுடைய goldjwellery எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து ரொம்ப 2-3 வருஷமாக வந்து போட்டே இருந்தது. இந்த மாதிரி போட்டே இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து அழுக்குகள் எல்லாமே சேர்ந்துருக்கும். ரிங்காக இருக்கட்டும், செயினாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மங்குன்னு ஆயிரும். அதை ஈஸியாக ஒரே ஒரு பொருளை கொண்டு நம்ம சுத்தம் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி தங்க நகைகளை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு மெத்தட் மட்டும் போதும். இப்போ நான் டெய்லி வியர் பண்ணியிருக்க எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா வெது வெதுப்பாக சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப கொதிக்கெல்லாம் விடக்கூடாது. வெது வெதுப்பாக சூடு வந்ததுமே நம்ம ஃபேப்ரிக் கண்டிஷ்னர், வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த ஒரு லிக்விட் டிட்டர்ஜெண்ட்டாக இருந்தாலும் சரி, அதை கொஞ்சமாக இதில் ஊற்றி விட்டுருங்க. நான் இன்றைக்கி 2 in 1 process use பண்ண போகிறேன். அதாவது வெள்ளி பொருட்களையும் இதே மெத்தடில் தான் சுத்தம் பண்ண போகிறேன், கோல்டு ஜுவல்லரியும் வந்து இதே மெத்தடில் தான் சுத்தம் பண்ண போகிறேன். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் இந்த ஃபேப்ரிக் டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ரின் லிக்விட் அல்லது சர்ஃப் எக்ஸல் எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டம்ளரில் தனியாக இந்த லிக்விடை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அது எதுக்காக அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மிச்சம் இருக்கிறத கொஞ்சோண்டு தான் நம்ம வந்து goldjwellery க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த அளவுகள் இருந்தால் போதும். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி வந்து வெது வெதுப்பாக ஆனதுமே தான் நம்ம வந்து goldjwellery சேர்க்கணுங்க. உடனே வந்து சேர்க்கக்கூடாது. இன்னொரு டம்ளரில் நம்ம எடுத்து வச்சோம்ல, அந்த வந்து தண்ணியை இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் எல்லாம் இல்லாத மாதிரி. அது எதுக்காக அப்படின்னா நம்ம வீட்டில் வச்சிருக்கக்கூடிய வெள்ளி பொருட்கள், பூஜை ஜாமானம் எதுவாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் கால் கொலுசு இந்த மாதிரி வெள்ளி பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து இந்த டிட்டர்ஜென்ட் சேர்த்தி வச்சுருக்கேன். வெறும் டிட்டர்ஜென்ட் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். அந்த லிக்விடில் இந்த கொலுசை போட்டு விட்டுருங்க. போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற விட்டால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மஞ்சத்தூள் தண்ணியும் வந்து நல்லா வந்து ஆறி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம டெய்லி வியர் பண்ணியிருக்க மோதிரம், செயின், ரிங்கு இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற மாட்டல் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையுமே வந்து இந்த மஞ்சத்தூள் சேர்த்த இந்த டிட்டர்ஜென்ட் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இது மட்டுமே போதுங்க. நல்லா அந்த கரைகள், அழுக்கு படிஞ்சது, சோப்பு நுரை எதுவாக இருந்தாலும் அழகாக ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுத்துரும். நீங்கள் மந்த்லி மந்த்லியெல்லாம் இப்படி க்ளீன் பண்ண தேவையில்லைங்க. 1 இயருக்கு 1 டைம் அல்லது 2 இயருக்கு 1 டைம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணாலே போதும். அழகாக எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் போட்டு விட்டாலே போதுங்க, அழகாக க்ளீன் ஆகி வந்துடும். பாலிஷ் பண்ண மாதிரி நம்மளுடைய நகைகள் எல்லாமே வந்து பளிச்சுன்னு இருக்கும். பாருங்கள், குட்டி குட்டியாக பிளாக்காக லைட்டாக அழுக்குகள் எல்லாமே வருது. இதே மாதிரி வெள்ளி கொலுசும் ஒரு பக்கம் ஊறிட்டுருக்கு. தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள்லாம் வாங்கணும் அப்படின்னா சிறுக சிறுக சேமித்து பட்ஜெட் லோவான ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஒரு அமௌண்ட்டை இதுக்குன்னு ஒதுக்கி வச்சு நீங்கள் கண்டிப்பாக வந்து வீக்லி ஒரு 200 ருபீஸ் அல்லது ஒரு 500 ருபீஸ் எடுத்து வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மந்தோட கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2000 ருபீஸாச்சும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் வெள்ளி நாணயம் வாங்கி வைக்கலாம், அல்லது அரை கிராம், கா கிராம், அல்லது வெறும் 50 மில்லி, 100 மில்லி அப்படின்னு சொல்லி கோல்டு காயின் விற்கிதுங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சிறுக சிறுக நம்ம வாங்கணும் அப்படின்னா நம்ம போய் விற்கும் போது நமக்கு அது ஒரு பெரிய பட்ஜெட்டாக தெரியுங்க. நம்மளுடைய goldjwellery எல்லாத்தையுமே வந்து ஒரு 5 நிமிஷம் நான் ஊற வச்சுட்டேன். இப்போ ஒரு ப்ரஷ்ஷை வச்சு இந்த மாதிரி உள்பக்கம் வெளிப்பக்கம் எல்லாத்தையுமே வந்து லைட்டாக போட்டு தேய்ச்சாலே போதும். ரொம்ப அழுத்தி தேய்க்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. நம்ம ரிங்கெல்லாம் வியர் பண்ணியிருக்கும் போது அதில் சோப்பு அழுக்குகள் அந்த மாதிரிலாம் நிறையா அண்டியிருக்கும். இந்த மாதிரி குட்டி பாத்திரம் 2 வச்சுக்கோங்க. இந்த மாதிரி goldjwellery எல்லாம் நீங்கள் வாஷ் பண்ணும்போது சிங்க்கு பக்கத்துலலாம் போய் நின்று வாஷ் பண்ணாதீங்க. சப்போஸ் தெரியாமல் அந்த சிங்க்குடைய ஹோல்ஸில் போகிறதுக்குமே சான்சஸ் இருக்குது நம்ம தண்ணி திருவி விடும்போது. அதனால் இந்த மாதிரி கோல்டு ஜுவல்லரியெல்லாம் வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக அதோடைய திருகாணி எல்லாத்தையுமே நல்லா டைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பக்கத்துலேயே ஒரு பாத்திரத்தில் நல்ல பியூரான ஒரு தண்ணி வச்சுட்டு அதில் மட்டும் அலசி எடுத்தாலே போதும், எல்லா அழுக்குகளும் காணாமல் போயிடும். நம்ம இந்த லிக்விட் போட்டு மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சாலே போதுங்க. அந்த அளவுக்கு பாலிஷ் போட்ட மாதிரி ஜுவல்லரி எல்லாமே வந்து நல்லா பளிச்சுன்னு மினு மினுன்னு மின்னும். இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உங்களுக்கு டிட்டர்ஜென்ட் இல்லை, அதாவது இந்த லிக்விட் டிட்டர்ஜென்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பேக்கெட் ஷாம்பில் கொஞ்சமாக கூட சேர்த்திட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கூட நீங்கள் ஊற வச்சு கழுவலாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் எஃபெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டேன். இந்த மாதிரி வெறும் தண்ணியில் போட்டு வச்சு வாஷ் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். எந்த அளவுக்கு நல்லா புதுசாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது பக்கத்துலேயே ஒரு சின்ன கிண்ணத்தில் இந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு வாஷ் பண்ணுங்கள்.
வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டவல் எடுத்து வச்சு அதில் எல்லா ஜுவல்லரியும் இந்த மாதிரி அடுக்கி வச்சுருங்க. நம்ம டவலை போட்டு அழுத்தி தேய்க்கிறது, துடைக்கிறது அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. ஏன்னா லைட் வெயிட் ஜுவல்லரியாக இருக்கும்போது நம்ம ரொம்ப போட்டு அமுத்தணும் அப்படின்னா ஏதாச்சும் பெண்ட் ஆயிரும் அல்லது வளைஞ்சு போயிடும். அதனால் இந்த மாதிரி டவலில் ஒரு half an hour 1 hour வச்சுட்டோம் அப்படின்னா தண்ணி எல்லாமே போயிடும், நல்லா காஞ்சுமே வந்துடும். பார்க்குறதுக்கு நல்லா புதுசு மாதிரி இருக்கும். இப்படி ஒரு முறை நீங்களும் க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்களுடைய நகைகள் எதுவுமே காணாமலும் போகாது, எங்கேயும் தொலைஞ்சும் போகாது. ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த டிப் பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஊற வச்சுருந்த வெள்ளி கொலுசையும் நல்லா இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷை வச்சு நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அழுகுகள் அதிலிருந்து வந்திருக்குன்னு. மஞ்சத்தூள்லாம் இதுக்கு போடக்கூடாதுங்க. தங்க நகைகளுக்கு மட்டும்தான் மஞ்சத்தூள் போடணும். வெள்ளி கொலுசுக்கு வெறும் டிட்டர்ஜென்ட் பவுடர் மட்டும் போதும், கூட எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அதாவது அந்த லிக்விடு மட்டுமே போதும். நல்லா ஊற வச்சதுலேயே பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்குகள் வந்திருக்கு. நான் அந்த தண்ணியிலேயே நல்லா டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். இப்போ நான் எல்லாத்தையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா புத்தம் புதுசாக இருக்குன்னு. இந்த ஒரு லிக்விட் மட்டும் இருந்தால் போதும், உங்களுடைய வெள்ளி பொருட்கள்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். எப்பேற்பட்ட கருத்த வெள்ளி கொலுசாக இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி ஆக்கிடலாம். நம்ம சேனலில் எப்படி மணி சேமிக்கணும், எப்படி மல்லிகை ஜாமானை வாங்கணும், மந்த்லி மந்த்லி எப்படி பட்ஜெட் போட்டு வைக்கணும், எப்படி உண்டியல் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். மறக்காமல் எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வெள்ளி கொலுசு, இந்த மாதிரி வெள்ளி பொருட்கள், தங்க நகைகள் எல்லாமே வந்து நான் பட்ஜெட் போட்டு ஒவ்வொரு மந்த்தும் ஒவ்வொரு அமௌண்ட் ஒதுக்கி வச்சு ஒரு 6 மந்த்துக்கு ஒன் டைம் வந்து ஏதோ ஒரு ரிங்கு வாங்குறது அல்லது இந்த மாதிரி கொலுசு வாங்குறது அப்படின்னு வாங்கினது தான். நீங்களும் இந்த மாதிரி பட்ஜெட் போட்டு நீங்கள் குடும்பம் நடத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய அமௌண்ட் உங்களுக்கு சேவ் ஆகும். எப்படி பண்ணாலும் செலவாக போயிடுது அப்படின்னா என்னுடைய வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மந்த்லி மந்த்லி எப்படி மளிகை ஜாமானம் வாங்கணும், மந்த்லி அந்த குடும்பத்தை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அதில் நிறைய பணமுமே நம்ம சேமிக்கலாம், நம்மளுடைய நிறைய மணியுமே சேவ் ஆகும். நம்ம எப்படி வந்து வீட்டில் சமைக்கிறோம், எப்படி வந்து ஃபுட்டு பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்துமே நம்மளுடைய மணியுமே சேவ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு பொருளை கொண்டு நம்மளுடைய goldjwellery எல்லாமே வந்து புதுசு மாதிரி ஆக்கியாச்சு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேஃப்டியாக வந்து ஜுவல்லரி கழுவுன மாதிரி ஃபீல் இருக்கும். நம்ம சிங்குக்கிட்டேயே வச்சு எல்லாம் கழுவுனோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஏதாச்சும் ஒரு திருகாணி லூஸாக இருந்தாலும் மிஸ் ஆகிரும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே வந்து ஒவ்வொரு இயரும் வந்து நான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு மந்த்தாக ஒவ்வொன்றா எடுத்து வச்சு சேமிச்சது தான். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய goldjwellery வாங்கலாம், நிறைய மனசுக்கு பிடிச்ச இந்த மாதிரி நகைகளும் நம்ம சேமிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.